வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். மாணவர்கள் படைப்பாளிகளாக உருவாக அனைத்து உதவிகளையும் அரசே செய்யும். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தகவல். மாணவர்கள் படைப்பாளிகளாக உருவாக அனைத்து உதவிகளையும் தமிழக அரசு செய்யும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். பள்ளிக்கல்வித்துறை சார்பில் டே தேன் சிட்டுப்புது ஊஞ்சல் ஆகிய சிறார் இதழ்களில் பங்களித்த மாணவ படைப்பாளிகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றன. பின்னர் இவர் மாணவர்களிடம் கூறுகையில், மாணவர்கள் என்ற நிலையிலிருந்து ஒரு படைப்பாளி என்ற நிலைக்கு உயர்வதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளன. இங்கு வந்துள்ள மாணவ மாணவியருக்கு மட்டுமல்ல, யாரெல்லாம் படைப்புகளை அளித்துள்ளார்களோ, படைப்புகளை அளிக்க வேண்டும் என்ற ஊக்கம் பெற்றுள்ளார்களோ அவர்களுக்கும் சேர்த்துதான் இந்த பாராட்டு விழா. மாணவர்கள் இந்த நிலைக்கு உயர தயார்படுத்திய பெற்றோர்கள், ஆசிரியர்களை பாராட்டுகின்றேன் என தெரிவித்துள்ள அவர், ஒவ்வொரு வகுப்பறைக்கும் இந்த இதழ்கள் அனுப்பப்படுகின்றன. ஒவ்வொரு குழந்தையின் படைப்பும் தமிழகம் முழுவதும் இதன் மூலம் கொண்டு செல்லப்படுகிறது. இதன் வழியாக பெற்றோர்களுக்கு ஏற்படும் சந்தோஷம், பெருமிதம் ஆகியவற்றை பார்த்து அந்த குழந்தைகள் இன்னும் ஊக்கம் பெறுகின்றன. குழந்தைகளை தனித்திறமையர்களாக உருவாக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஆறு ஆண்டுகள் கழித்து தற்போதுதான் இருபத்தைந்து முதல் நாற்பது சதவீதம் விலை உயர்த்தப்பட்டுள்ளது புத்தகத்திற்கு. இது லாப நோக்கத்துடன் செய்யப்பட்டதல்ல. இன்றும் அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் ஏழை எளிய மாணவர்களுக்கு பாட புத்தகங்கள் விலையில்லாமல் தான் வழங்கப்படுகிறது என தெரிவித்துள்ளார். மேலும் மாணவர்களை படைப்பாளியாக உருவாக்க வேண்டும் என ஆசிரியர்களுக்கு உரை வழங்கியுள்ளார். ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு கல்லூரிகளுக்கு அரசு எச்சரிக்கை. ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு இடங்களில் சேரும் அரசு பள்ளி மாணவர்களிடம் எந்த விதமான கட்டணமும் வசூலிக்க கூடாது என்று தனியார் பொறியியல் கல்லூரிகளுக்கு தொழில்நுட்ப கல்வி ஆணையர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக மாநில தொழில்நுட்ப கல்வி ஆணையர் ஆபிரகாம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அரசு பள்ளிகளில் படித்து பொறியியல் கல்லூரிகளில் ஒற்றை சாளர முறையில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீட்டு இடங்களில் சேரும் மாணவர்களின் கல்வி செலவினங்களான படிப்பு கட்டணம், விடுதி கட்டணம் அல்லது போக்குவரத்து கட்டணம் உள்ளிட்ட அனைத்து கட்டணங்களையும் தமிழக அரசே வழங்கும் என உயர்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. இதைத் தொடர்ந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீட்டு இடங்களில் சேரும் மாணவர்களிடம் எவ்வித கட்டணங்களையும் வசூலிக்கக்கூடாது என்று அனைத்து பொறியியல் கல்லூரிகளுக்கும் அறிவுரை வழங்கப்பட்டுள்ளன.
தனியார் சுயநிதி கல்லூரி நிறுவனங்களில் அரசு ஒதுக்கீடு செய்யும் இலவச மற்றும் கட்டண இருக்கைகளில் சேரும் ஆதி திராவிடர், பழங்குடியினர், கிறிஸ்தவ மதம் மாறிய மாணவர்களின் குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்துக்குள் உள்ளவர்களுக்கு கட்டாய திருப்பி செலுத்தப்படாத அனைத்து கல்வி கட்டணங்களும் வழங்கப்படும் எனவும் உயர்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. அறுபத்தி ஒன்பதாயிரம் ஆசிரியர்கள் நியமனம் ரத்து, ஐகோர்ட் உத்தரவு. எங்கு தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தில் துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் நியமனத்தை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் இடஒதுக்கீடு பின்பற்றப்படாததால் அறுபத்தி ஒன்பதாயிரம் ஆசிரியர்கள் நியமனத்தை ரத்து செய்து அலகாபாத் உயர்நீதிமன்றம் பெஞ்ச் உத்தரவிட்டுள்ளது. TNPSC பொறியியல் பணி தேர்வு முடிவுகள் வெளியீடு. நேர்முகத் தேர்வுக்கு அறுநூத்தி நாற்பத்தி நான்கு பேர் அனுமதி. TNPSC நடத்திய ஒருங்கிணைந்த பொறியியல் பணிகளுக்கான தேர்வின் முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் நேர்முகத் தேர்வுக்கு அறுநூத்தி நாற்பத்தி நான்கு பேர் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக TNPSC தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் ஜான் லூயிஸ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஒருங்கிணைந்த பொறியியல் பணிகளில் உள்ளடக்கிய பதவிகளில் முன்னூற்றி ஐம்பத்தெட்டு காலி பணியிடங்களை நிரப்பும் பொருட்டு கடந்த ஜனவரி ஆறு மற்றும் ஏழாம் தேதி எழுத்துத் தேர்வு நடைபெற்றது. இத்தேர்வின் முடிவுகள் தேர்வு ஆணையத்தின் இணையதளத்தில் W W W dot T N P S C dot government dot இன்னில் வெளியிடப்பட்டுள்ளன. தொலைநிலையில் உயர்கல்வி புதிய நடைமுறை அறிவிப்பு. திறந்தநிலை கல்வி, தொலைநிலை கல்வி மற்றும் ஆன்லைன் கல்வியை கற்க விரும்பும் மாணவர்களுக்கான புதிய சேர்க்கை நடைமுறைகளை யுஜிசி அறிவித்துள்ளது. நாட்டில் அங்கீகரிக்கப்படாத பல்வேறு கல்வி நிலையங்கள் ஆன்லைன் வழியாகவும் தொலைநிலை வழியாகவும் திறந்தநிலை வழியாகவும் பல்வேறு படிப்புகளை நடத்தி வருகின்றன. அவற்றில் படித்த மாணவர்களின் எதிர்காலம் பாதிக்கப்படுவதையும் புகார்களின் வாயிலாக யுஜிசி அறிந்தது. இதை தடுப்பதற்கான ஆலோசனைக் கூட்டம் ஜூன் இருபத்தி ஐந்தில் டெல்லியில் நடைபெற்றன. அதில் எடுக்கப்பட்ட முடிவின்படி புதிய நடைமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot U G C dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.